ஊத்திக்கிச்சு குபேரா, மூக்குத்தி நாயகி ஹேப்பி, ஏக குஷியில எதிர்நீச்சல் நாயகன். பிரபல இயக்குனர் சேகர் கம்முலா இயக்கத்தில் தனுஷ் நடித்த குபேரா படம் நேற்று வெளியானது. பெரும் எதிர்பார்ப்பை ஏற்படுத்தி இருந்த நிலையில் படத்திற்கு எதிர்மறை விமர்சனங்கள் கிடைத்திருக்கின்றது. இந்த நிலையில் படத்தின் நெகட்டிவ் விமர்சனங்களால் மூக்குத்தி நாயகியும் எதிர்நீச்சல் வெந்து தணிந்தது காடு நாயகர்களும் குஷியாக இருக்கின்றனர் என கூறியிருக்கிறார் பிரபல விமர்சகரான ப்ளூ சட்டை மாறன். நடிகர் தனுஷ் நடிப்பில் தெலுங்கில் பிரபலமாக இருக்கும் இயக்குனர் சேகர் கம்முலா இயக்கத்தில் குபேரா படம் நேற்று வெளியானது. தமிழ், தெலுங்கு, ஹிந்தி என 3 மொழிகளில் வெளியான இந்த படத்தில் தனுஷுடன் நடிகை ராஷ்மிகா மந்தனா, நடிகர் நாகார்ஜுனா நடித்துள்ளனர். தேவி ஸ்ரீ பிரசாத் இசையமைத்திருக்கும் இந்த படம் 1500க்கும் மேற்பட்ட தியேட்டர்களில் வெளியானது. வாத்தி படத்திற்கு பிறகு தனுஷ் நேரடியாக நடித்த தெலுங்கு படம் இது. பல விருதுகளை அள்ளி குவித்த பிரபல இயக்குனரான சேகர் கம்முலாவுடன் முதல் முறையாக தனுஷ் இணைகிறார் என்ற அறிவிப்பு தனுஷ் ரசிகர்களை உற்சாகத்தில் ஆழ்த்தியது. கடைசியாக தனுஷ் நடிப்பில் வெளியான நானே வருவேன், கேப்டன் மில்லர், ராயன் உள்ளிட்ட திரைப்படங்கள் கலவையான விமர்சனங்களை பெற்றது. மேலும் அவர் இயக்கத்தில் வெளியான நிலவுக்கு என்மேல் என்னடி கோபம் படமும் மண்ணை கவ்வியது. இதனால் தனுஷுக்கு ஒரு வெற்றி தேவைப்பட்ட நிலையில் குபேரா படத்திற்காக ரசிகர்கள் ஆர்வத்துடன் காத்திருந்தனர். திட்டமிட்டபடி படம் நேற்று வெளியானது. ஆனால் ரசிகர்களின் எதிர்பார்ப்பை பூர்த்தி செய்ததா என்றால் அது கேள்விக்குறிதான். கருப்பு பணத்தை வெள்ளையாக்க பிச்சைக்காரர்களை பணக்காரர்கள் போல மாற்றி பணத்தை கைமாற்றுவதுதான் கதை. இடையில் ராஷ்மிகா மந்தனாவை தனுஷ் சந்திக்கிறார். இதனால் ஏற்படும் பிரச்சனைகள் தான் கதை. ஏற்கனவே பல படங்கள் இதே போல தமிழில் வந்திருக்கின்றது. மோசமான திரைக்கதை, மிகவும் மெதுவாக நகரும் இரண்டாம் பாதி என படத்திற்கு எதிர்மறை விமர்சனங்கள் கிடைத்திருக்கின்றது. தனுஷ் மட்டுமே ஒற்றை ஆளாக படத்தை தாங்கி பிடிக்கிறார். நாகார்ஜுனா, ராஷ்மிகா, ஜிம் ஷார்ப் உள்ளிட்டோர் நடித்திருந்தாலும் ஓவர் ஆக்டிங் என விமர்சனம் எழுந்துள்ளது. தேவி ஸ்ரீ பிரசாத்தின் பின்னணி இசை மட்டுமே ஓரளவுக்கு கை கொடுத்தாலும் பாடல்கள் கை கொடுக்கவில்லை. 3 மணி நேர நீளமான படம் ரசிகர்களை வாட்டி வதைப்பதாக ட்விட்டரில் விமர்சனம் எழுந்துள்ளது. இப்படியாக படத்திற்கு எதிர்மறை விமர்சனங்கள் கிடைத்திருக்கும் நிலையில் தனுஷ் ரசிகர்கள் அதிர்ச்சியில் உள்ளனர். குபேரா படத்தின் ரிசல்ட்டால் சில நடிகர் நடிகைகள் உற்சாகத்தில் இருக்கிறார்கள் என கூறியிருக்கிறார் ப்ளூ சட்டை மாறன். இது தொடர்பாக தனது எக்ஸ் பக்கத்தில் பதிவிட்டுள்ளார். அதில் குபேரா படத்தின் ரிப்போர்ட்டை கேட்டு நோஸ் பியர்சிங் நாயகியும் ஆப்போசிட் ஸ்விம்மிங் மற்றும் பர்னட் அவுட் ஃபாரஸ்ட் நாயகர்களும் குஷியாக உள்ளனராம். காயங்குளம் கொச்சுண்ணி பழைய பத்திரிகையாளர் என பதிவிட்டுள்ளார்.